வணக்கம். போகி வரப்போகுது இல்லையா? போகி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? பழைய சாமானெல்லாம் எரிக்கிற ஒரு நாள், அவ்வளோதான். ஆனா அது மட்டும் தானா விஷயம்? நிச்சயமா இல்ல. அந்த நெருப்புக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஆன்மீக அறிவியல் ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, போகியோட யாருக்கும் தெரியாத அந்த 3 ரகசியங்களை இப்ப பார்க்கலாம்.
இந்த பழமொழியை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் போகியோட தாரக மந்திரமே சொல்லலாம். ஆனா இங்க பழையன அப்படிங்கிறது வெறும் நம்ம தூக்கி போடுற பொருட்களை மட்டும்தானா குறிக்குது, இல்ல அதுக்குள்ள வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்கா? வாங்க, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கரெக்ட். நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வியே இதுதான். நாம வீட்டுக்கு வெளியில மூட்டுற அந்த நெருப்பு, அது வெறும் புகைய மட்டும்தான் உருவாக்குதா, இல்ல அதுக்குள்ள ஒரு ஞானத்தோட வெளிச்சம் இருக்கா? வாங்க, முதல் ரகசியத்தை என்னன்னு பாத்திரலாம். சரி, முதல் ரகசியம் என்ன தெரியுமா? அந்த தீயில கரைய வேண்டியது நம்மளோட பழைய பொருட்கள் இல்ல, நம்மளோட அகந்தை. இதுக்கும் இந்திரனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த ஒரு கதைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். அந்த காலத்துல, சங்க காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பண்டிகைக்கு பேரு இந்திர விழா. விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான மழைய கொடுக்கற இந்திர தேவனுக்கு நன்றி சொல்ற ஒரு பெரிய விழாவா இத கொண்டாடி இருக்காங்க. ஆனா காலப்போக்குல இதோட அர்த்தமும் கதையும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு.
அப்ப என்னாச்சுன்னா, இந்திரனுக்கு ஒரு கட்டத்துல நான் தான் பெரியவன், நான் இல்லைன்னா இந்த உலகமே இல்ல அப்படின்னு ஒரு தலக்கணம் வந்துருச்சு. இத பார்த்த கிருஷ்ணர் ஆயர்பாடி மக்கள்கிட்ட, இந்திரனுக்கு எதுக்கு பூஜை, நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கிற இந்த கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இதனால கோபமான இந்திரன் பயங்கரமான மழையை பெய்ய வைக்கிறான். அப்போ நம்ம கிருஷ்ணர் என்ன பண்ணாரு தெரியுமா? தன்னோட சுண்டு விரலால அந்த மலையே தூக்கி மக்களை காப்பாத்துறாரு. அப்பதான் இந்திரனுக்கு புரிஞ்சது, தன்னை விட பெரிய சக்தி இருக்குன்னு. உடனே தன் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டான்.
அப்போ பாத்தீங்களா, நாம போகி நெருப்புல முதல்ல எரிக்க வேண்டிய விஷயம் இது, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த நான் அப்படிங்கிற ஆணவத்தை தான். இதுதான் போகியோட முதல் மற்றும் மிக முக்கியமான ரகசியம்.
ஓகே, மனச சுத்தப்படுத்தியாச்சு. அடுத்தது என்ன? நம்ம வீடு தானே. நம்மளோட ரெண்டாவது ரகசியம் நம்ம வீட்டுக்குள்ள எப்படி பாசிட்டிவ் எனர்ஜியையும் செல்வத்தையும் கொண்டு வர்றதுங்கிறது தான். நம்ம சாஸ்திரங்கள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் இருட்டு, சோம்பல், தூசியெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் எதிர்மறை ஆற்றலோட வடிவமான ஜேஷ்டாதேவி, அதாவது மூதேவி வாசம் செய்வாங்களாம். ஆனா எங்க சுத்தமோ வெளிச்சமோ சுறுசுறுப்பும் இருக்கோ அங்கதான் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி விரும்பி வருவாங்க. யோசிச்சு பாருங்க, போகி அடுத்த நாள் தை மாதம் பிறக்குது. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மகாலட்சுமிய நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற நாள் அது. அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்ல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியையும் மந்தமான தன்மையும் வெளியேற்ற வேண்டாமா? அதுக்கு தான் அந்த வீடு முழுக்க சுத்தம் செஞ்சு வெள்ளை அடிச்சு வீட்டை புதுசா ரெடி பண்றோம்.
இங்க ஒரு முக்கியமான டிப் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்க வீட்ல உடைந்த கண்ணாடியோ, ஓடாத கடிகாரமோ, இல்ல சேதமடைஞ்ச சாமி சிலைகளோ இருக்கா? இதெல்லாம் வீட்டுக்குள்ள செல்வ வரவை தடுக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த போகி அன்னைக்கு மறக்காம இதையெல்லாம் அப்புறப்படுத்துருங்க.
சரி, மனசை க்ளீன் பண்ணிட்டோம், வீட்டையும் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ மூணாவது ரகசியம், இது ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ரொம்ப அழகா ஒன்னு சேர்க்கிற ஒரு விஷயம் இது.
நம்ம வீட்டு வாசல்ல வேப்பில, ஆவாரம் பூ எல்லாம் வச்சு ஒரு தோரணை கட்டுவாங்க இல்லையா? நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? அதுக்கு பேரு தான் காப்பு கட்டுதல். இது பார்க்கறதுக்கு வெறும் அழகுக்காக பண்ற விஷயம் நினைச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ஆச்சரியமான அறிவியல் காரணம் இருக்கு.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் ரொம்ப சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல். மார்கழி மாசம் முடிஞ்சு தை மாசம் ஆரம்பிக்கும் போது கிளைமேட்ல ஒரு பெரிய சேஞ்ச் நடக்கும். அந்த சமயத்துல காத்துல நோய் பரப்புற கிருமிகள் ரொம்ப அதிகமாகும். நாம கட்டுற அந்த தோரணத்துல இருக்கிற வேப்பிலையும் ஆவாரம் பூவும் ஒரு நேச்சுரல் ஆன்டிசெப்டிக், அதாவது ஒரு இயற்கை கிருமி நாசினி. இது வீட்டுக்குள்ள நோய் வராம தடுக்கிற ஒரு இயற்கை கவசமா வேலை செய்யுது.
பாத்தீங்களா, நம்ம முன்னோர்கள் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் எப்படி ஒன்னா இணைச்சிருக்காங்கன்னு? நோய்க்கிருமிகள் கிட்ட இருந்து நம்மள காப்பாத்துற அதே நேரத்துல தீய சக்திகள், கண்திருஷ்டி இதுல இருந்தெல்லாம் கூட இந்த காப்பு நம்ம வீட்டையும் நம்மளையும் பாதுகாக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கையும் இருக்கு.
அப்போ போகிங்கிறது வெறும் குப்பை எரிக்கிற பண்டிகை இல்ல. நம்ம மனச, வீட்டை, ஏன் நம்ம சுத்தி இருக்கிற இடத்தையே சுத்தப்படுத்தி ஒரு புத்தம் புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முழுமையான ஒரு நாள்.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். ஒரு வேண்டுகோள்னே வச்சுக்கோங்களேன். போகி அன்னைக்கு நெருப்பு மூட்டும் போது தயவு செஞ்சு பிளாஸ்டிக், டயர் மாதிரி நச்சு பொருட்களை மட்டும் போட்டு எரிச்சிடாதீங்க.
ஏன்னா அது நம்ம சுவாசிக்கிற காத்தையே விஷமா மாத்துது. இது நாம நம்ம பூமி தாய்க்கு செய்யற ஒரு பெரிய துரோகம். அதனால தேவையற்ற மரக்கட்டைகள், பழைய பாய், துணி இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை மட்டும் எரிங்க ப்ளீஸ்.
அந்த நெருப்பை மூட்டும் போது கண்ணை மூடி ஒரு நிமிஷம் மனசார வேண்டிக்கோங்க. என் மனசுல இருக்கிற கோபம், பொறாம, சோம்பல் மாதிரி எல்லா கெட்ட எண்ணங்களையும் இந்த நெருப்புல போட்டு பொசுக்கிறேன் அப்படின்னு. உங்க மனசு சுத்தமாச்சுன்னா உங்க வாழ்க்கையும் கண்டிப்பா வழங்கும்.
இந்த போகி உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது வெளிச்சத்தை கொண்டு வரட்டும்னு நான் வாழ்த்துறேன். சரி, அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தைப்பொங்கல் பானையில நாம கண்டிப்பா சேர்க்க வேண்டிய அந்த ஒரு ரகசிய பொருள் என்னங்கிறத பத்தி தான். அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க.
நாங்க சொன்னதை தாண்டி போகிய பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்தா அதை மறக்காம கமெண்ட்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். உங்க எல்லாருக்கும் இனிய போகி மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.